Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் பாடத்தை வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம சாப்டர் வைஸ் பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creativequestions தான். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 15 கேள்விகள் பார்த்திங்கன்னா 3 மதிப்பெண் வினாக்கள் தான். மொத்தம் உங்களுக்கு 45 மதிப்பெண்கள் வரும் 15 கேள்விகளுக்கு. கேள்விகளை பாருங்கள், நல்லா படித்து பார்த்துட்டு பதில் சரியாக இருக்கா பாருங்கள். இரண்டாவது கேள்வி, அமிலங்களின் பயன்பாடு ஏதேனும் 4 எழுதவும். கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பதில்கள்லாம் பாருங்கள், 2 லைன் 3 லைனில் தான் ஈஸியாக தான் கொடுத்துருக்கோம். நாலாவது கேள்வி, அமிலமழை எப்பொழுது ஏற்படும்? நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா கேள்வியும் எழுதி பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம already chapter wise videos upload பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கு தனித்தனியாக தான் போட்டுட்டு வரோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள்னு. எட்டாவது கேள்வி, நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? உதாரணம் கொடு. அதுக்கான உதாரணத்தோடு எழுதுங்க. ஒன்பதாவது கேள்வியை தவறை திருத்தி எழுதவும். இப்போ நம்ம 9ஆம் வகுப்பு அறிவியலில் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் படத்துலேருந்து தான் 3 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் பார்த்துட்டு வரோம். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள், அப்புறம் பதில்கள் எழுதுங்க. 11வது கேள்வி, ஒற்றை காரத்துவ அமிலம் வரையறு உதாரணம் தருக. எடுத்துக்காட்டு கேட்பாங்க, எடுத்துக்காட்டு எழுதுங்க. 12வது கேள்வி, வலிமை குறைந்த அமிலங்கள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. எடுத்துக்காட்டு கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க, அப்போ தான் உங்களுக்கு 3 மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க. நிறைய சேனல்களில் கேள்விகள் மட்டும் தான் போடுவாங்க, நம்ம சேனலில் பதில்களோடு போட்டுட்ருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். 14வது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்ட கேள்வி, அமிலங்களின் பயன்கள் 4 எழுது. நீங்கள் ஒரு 5 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. இப்போ 15வது கேள்வி லாஸ்ட் கேள்வி வந்துட்டு pH அளவீடு எவ்வாறு மதிப்பிடப்படுகிறது? 3 பாயிண்ட் தான் கொடுத்துருக்கோம், கரெக்டாக படிச்சுட்டு போங்க, ஈஸியாக இருக்கும் அந்த பாயிண்ட்ஸ்லாம் படிக்க. 5 மதிப்பெண் வினாக்கள் தான், 6 கேள்விகள், மொத்தம் 30 மதிப்பெண்கள். 17வது கேள்வி பாருங்கள், உப்புகளின் பயன்களில் ஏதேனும் 5 எழுதுங்க. உப்போட பயன்கள் 5 எழுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். நிறைய பேர் புக் பேக் முன்னாடி ஆன்சர் ஸ்டிக் பண்ணியிருக்க மாட்டேங்க. ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம ஆல்ரெடி இந்த சாப்டருக்குலாம் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். 19வது கேள்வி பாருங்கள், நீரற்ற மற்றும் நீரேற்றிய உப்பை விளக்குக.
கேள்வி எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பதில் எழுதுங்க. அடுத்து 20வது கேள்வி, அமிலம் மற்றும் காரம் ஆகியவற்றை கண்டறியும் சோதனையை விவரி. நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, creativequestions, எக்ஸாம்ஸ்க்கு அதிகமாக கேட்ட முந்தைய ஆண்டு வினாக்கள், பயிற்சி வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள். 21வது கேள்வி, காரங்களின் பண்புகளை விளக்குக. அதோட பண்புகளை எழுதுங்க, சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் அந்த வீடியோஸ் பகிர்ந்து விடுங்க. இப்போலாம் creativequestions அதிகமாக கேட்குறனால நம்ம அதுக்கு பதில்களோடு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் பாடவாரியாக. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.